நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சிகளை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. இன்னைக்கு என்ன டே அப்படின்னு தெரியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. என்ன டே அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு என்னங்க ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அப்படின்னு ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லலாம். ஆனால் இதை தாண்டி இன்னைக்கு சர்வதேச சமஸ்கிருத தினமாக அனுசரிக்கப்பட்டுட்டு இருக்கு. சமஸ்கிருதம் அப்படின்றது ஒரு மொழி தானே, அதுக்கு ஏன் இப்படி ஒரு தினம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படிப்பட்ட இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தரக்கூடியதாக தான் இருக்க போகுது இன்னைக்கு நம்மளுடைய அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி. அப்படி யாருங்க நிகழ்ச்சியில கலந்துக்க போறாங்க அப்படின்னு கேட்டா, சமஸ்கிருத மொழியியல் வல்லுநராக இருந்துட்டு இருக்கக்கூடிய, இப்போ திருவையாறுல ராஜாஸ் காலேஜ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ருக்மணி மேம் அவர்கள் தான் நிகழ்ச்சியில இணைந்திருக்காங்க. ஸோ இவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ நிகழ்ச்சியில தொடர்ந்து இணைந்திருங்க, மிஸ் பண்ணாம கேளுங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் வாங்க. வாழ்த்துக்கள் மேம், உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அதிரை எஃப்எம் நிர்வாகத்தினர், அலுவலர்கள், என் அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். என் பெயர் ருக்மணி. என் சொந்த ஊர் கழுமங்கலம் என்ற கிராமம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கு. நான் தற்பொழுது தஞ்சாவூர் பெருமை வாய்ந்த பெரிய கோவில் அருகில் மேல வீதியில் வசித்து வருகிறேன். நான் சமஸ்கிருதத்தில் பிஹெச்டி முடித்துள்ளேன். ஆகஸ்ட் ஒன்பது சமஸ்கிருத தினத்தை முன்னிட்டு உங்களுடன் உரையாடுவதில் பெருமை கொள்கிறேன். சமஸ்கிருத மொழியை பற்றி தெரிந்தவர்களுக்கும் தெரிந்து கொள்ள ஆர்வமுள்ள அனைவருக்கும் சமஸ்கிருத வித்வான்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கத்தையும் சமஸ்கிருத தின வாழ்த்துக்களையும் நம் அதிரை எஃப்எம் வழியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
Okay, super ma'am. எத்தனை வருஷமா நீங்க இந்த சமஸ்கிருதம் அப்படின்ற துறை சார்ந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கு உங்களுடைய இந்த அனுபவங்கள்?
நான் சுமார் பதிமூணு ஆண்டு காலமாக சமஸ்கிருத பேராசிரியராக நான் படித்த கல்லூரியிலேயே பணிபுரிந்து வருகிறேன். முதல்ல நான் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணேன்னா, ஸ்கூல்ல தான் sanskrit டீச்சரா ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் ப்ரொஃபஸரா ஆனேன். இந்த இந்த மொழியை படிக்க ஆர்வம் இல்லைனாலும் நான் sanskrit லாங்குவேஜுங்கிறது எப்படிங்கிறத சொல்லணுங்கிறது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எதனால அப்படின்னா, எனக்கு ஒரு ப்ளஸ் டூ முடிச்ச உடனேயே ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதணும்னு ஒரு ஆசை இருந்தது. அதனால இந்த என்னுடைய sanskrit லாங்குவேஜ் வழியா ஈஸியா படிச்சு அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும்னு ஒரு எண்ணத்துல இந்த sanskrit மொழியை வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூல ஒரு ஆப்ஷனல் லாங்குவேஜா எடுத்து படிச்சேன். ஆனா அதுக்கப்புறம் எனக்கு டீச்சருங்கிறது ஒரு ஆசை அதுக்கு மேல. அதனால டீச்சர் ஆகி ப்ரொஃபஸர் ஆயிட்டேன்.
Okay, super ma'am. So இந்த சமஸ்கிருத தினத்தில் நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில் இணைந்திருக்கோம் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு இந்த தினம் எதனால் அனுசரிக்கப்படுது, எப்போலிருந்து அனுசரிக்கப்படுது மேம்?
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து நம்மளுடைய இந்திய அரசால் அதிகாரப்பூர்வமாக சமஸ்கிருத டே அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. ஆனா இந்த சிரவண பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பூர்ணிமா அப்படின்னு சொன்னா முழு நிலவுன்னு அர்த்தம். அந்த பௌர்ணமி தினத்தை தான் முழு நிலவு. அந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்திய நாட்காட்டி, அதாவது கேலண்டர் மூலியமா சிரவண மாதம், அந்த ஆவணி மாதம்னு சொல்லுவோம். அதாவது ஜூலை டு ஆகஸ்ட் அன்னைக்கு வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த நாள் வந்து sanskrit டேவா அறிவிக்கப்பட்டுச்சு.
Okay, super ma'am. இப்போ தமிழ் மொழியை பற்றி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். இப்போ வந்து தமிழ் மொழி வந்து ரொம்ப தொன்மையான மொழி அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. பட் இந்த சமஸ்கிருதம் பற்றி நிறைய பேருக்கு இன்ன வரையிலுமே தெரியாமல் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த சமஸ்கிருதம் அப்படின்றது எந்த அளவுக்கு தொன்மை வாய்ந்தது, எப்போலேருந்து நம்ம கூடவே இருந்துட்டுருக்கு மேம்?
சமஸ்கிருதங்கிறது நம்ம தமிழ் மொழிங்கிறது மிகச்சிறந்த மொழி, மிகவும் பழமையான மொழி, எல்லாரும் அறிந்தது நீங்க சொன்ன மாதிரி. அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலா அதற்கு பிறகு வந்து தோன்றி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள்ங்கிறது தமிழ் மொழியை சொல்றோம். மூவாயிரம் ஆண்டு காலமாக இருக்கிறது இந்த பழமையான மொழி அப்படிங்கிறது. அதாவது நம்ம கல்வெட்டுக்கள் மூலியமாகவும் ஆரிய இந்தோ யூரோப்பியன் லாங்குவேஜ்ன்னு சொல்லுவோம். அந்த ஆரிய மொழிகள்ல சமஸ்கிருதம் முதலிடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் தான் கிரேக்கம், லத்தீன் இந்த மாதிரி மொழிகள் எல்லாம் நம்ம ஒவ்வொரு இதெல்லாம் எல்லாம் ஒன்றோடு ஒன்று கலந்துருக்கு. அதுக்கு முதல் காரணம் சமஸ்கிருதத்துல இருந்து தான் எழுத்துக்கள் உருவானது அப்படின்னு பழைய கால கல் கல்வெட்டு எல்லாம் நம்ம கல்வெட்டுக்கள் மூலம் அறிந்து கொள்கிறோம்.
Okay ma'am. இப்போ தமிழ் மொழி அப்படின்னு எடுத்துக்கும் போது இதில் நிறைய இலக்கணங்கள், இலக்கியங்கள் நிறைய படிக்கிறோம், நிறைய தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதே போல் சமஸ்கிருதங்கள்லையும் நிறைய இலக்கியங்கள்லாம் உருவாக்கப்பட்டிருக்கா மேம்?
கண்டிப்பா நிறைய இருக்கு. நிறைய படிக்க படிக்க இது என்ன சொல்றதுக்குலாம் நேரம் நாளும் பத்தாது. அதாவது மிக பழமையான மொழி தமிழ். தமிழ்ல எப்படி இலக்கியங்கள் அவ்வளோ அருமையாக இருக்குதோ அது போலதான் வேதங்கள், உபநிடதங்கள், இதிகாசங்கள். நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா ராமாயண, மகாபாரதம், பகவத்கீதை இதெல்லாம் வந்து நம்ம இந்திய தத்துவங்கள், கலைகள், இலக்கியங்கள்ல ஒரு முக்கிய ஆதாரமா சமஸ்கிருத மொழியில காணப்படுது. சமஸ்கிருதம் என்பது செம்மை செய்யப்பட்ட மொழி. அஹ் சமஸ்கிருதம் என்பது செம்மை செய்யப்பட்ட மொழி, அதாவது தூய்மையான மொழி, வடமொழி எனும் தேவ பாஷை, தேவ நாகரி. இந்த கல்வெட்டு சொற்களை நம்ம வந்து கிரந்த லிபி, லிபினா எழுத்துக்கள் மூலியமா படிக்கிறது. அது மாதிரி மிகவும் பழமையான மொழி, நிறைய இலக்கியங்கள் இதுல காணப்படுகிறது.
Okay ma'am. இப்போ சமஸ்கிருதங்களும் வந்து நிறைய இலக்கியங்கள்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இந்த சமஸ்கிருத மொழி அப்படின்றதும் எல்லாராலையுமே எளிமையாக கற்றுக்கிற மாதிரியான அமைப்பில் இருக்கா மேம்?
கண்டிப்பாக இருக்கு. அது வேணா தெரியாதவங்களுக்கு அது என்ன இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கண்டிப்பா அது கிடையாது. அதாவது நம்ம நடைமுறை வாழ்க்கையிலையும் தமிழ் மொழியோட சமஸ்கிருதம் இணைந்து, அதாவது எப்பயுமே நம்ம கலோக்கியல் லாங்குவேஜ்லயும் சமஸ்கிருதம் தான் நிறைய காணப்படுது. ஈஸியா இருக்கும். அதுவும் படிக்கிறதுக்கு நம்ம எழுதி படிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஹிந்தி எழுத்து மாதிரியே தான் சேம், ஹிந்தியும் sanskrit எழுத்தும் சேம் லெட்டர்ஸ் தான். பட் வந்து மீனிங் தான் மாறுமா ஒண்டி மீதி எதுவுமே வேறுபாடு கிடையாது. அதாவது எழுது படிக்க கத்துக்கிட்டோம் அப்படிங்கிறது ஈஸி. ஆனா அது எட்டி இருந்து பாக்குறவங்களுக்கு அது கஷ்டமா தோணுது. ஆனா மிகவும் எளிமையான மொழி சமஸ்கிருத மொழி தான்.
ஓகே மேம், சமஸ்கிருதத்தில் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு மேம்?
மொத்தம் நாற்பத்தி எட்டு எழுத்துக்கள் இருக்கு. அதாவது உயிரெழுத்துக்கள் நம்ம தப்பா தமிழ்ல பன்னிரெண்டுன்னு சொல்லுவோம். ஆனா சமஸ்கிருதத்துல ஸ்பெஷலா அதை சொல்லுவேன் நான் அடிக்கடி பாடம் எடுக்கும் போதும் சொல்லக்கூடியது. ஒரு ஆஹ் மர முரம் அப்படின்னு சொல்லுவோம். முரம் அப்படின்னா ரா போட்டு எழுதுவோம். அடுத்தது மயிலு அப்படின்னா லூ போடுவோம். ஆனா அதை வந்து கயிறு முரம் அப்படின்னு சொல்றது ர. அடுத்தது கயிறு அப்படின்னு சொல்லும்போது ரு அப்படின்னா எழுதுவோம் தமிழ்ல. ஆனா நம்ம சொல்லும்போது ரு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி மயிலு அப்படின்னு எழுதுவோம், குயிலு அப்படின்னு எழுதுவோம். லூ எந்த இடத்துல எழுதுறோமோ, ரூ எந்த இடத்துல எழுதுறோமோ அந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்களை எழுத்தை வந்து உச்சரிக்கும் போது அப்படி சொல்லக்கூடாது, ரு லு அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் அந்த எழுத்துக்கள் வந்து சமஸ்கிருதத்துல மட்டும்தான் இருக்குது. அதனாலதான் உயிரெழுத்துக்கள் பதினஞ்சுன்னு சொல்றாங்க, மெய்யெழுத்துக்கள் முப்பத்தி மூணுன்னு சொல்றாங்க. மொத்தம் நாற்பத்தி எட்டு எழுத்துக்கள் இருக்கிறது. அது ஒவ்வொருத்தவங்க முன்னாடி இத்தனை மொழிகள் எழுத்துக்கள் தோன்றியது, அப்புறம் பின்னாடி மறைந்துருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது பழைய கால எழுத்துக்கள் சமஸ்கிருதத்துல வேதங்கள் எப்படி சொல்லப்பட்டதுன்னா, ஒரு குரு வந்து ஒரு சிஷ்யருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம்தான் இந்த சமஸ்கிருத மொழி வேதம் அப்படிங்கிறது. அதுதான் அந்த குரு பூர்ணிமா, ஒரு குரு கிட்ட வந்து ஒரு சிஷ்யன் வந்து சொல்லி கேட்டுக்கிறது. அதுக்கப்புறம் தான் இலக்கியங்கள் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றோம். அதனால மொத்தம் எழுத்துக்கள் நாற்பத்தி எட்டு. நிறைய எழுத்துக்களை ஈஸியாவும் கத்துக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே மேம், இப்போது நிறைய மொழிகள் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஆங்கிலம் மேலே ஈர்ப்பு அப்படின்றது நிறைய பேருக்கு அதிகமாக இருக்குது. தமிழ் மொழியை இன்னும் நிறைய பேர் விரும்பி படிக்கக்கூடியவங்க இருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் மத்தியில் சமஸ்கிருத மொழி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலேஜ் அப்படின்றது நிறைய பேருக்கு இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இன்றைய காலத்தில் சமஸ்கிருத மொழிக்கான வரவேற்பு அப்படின்றது எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க மேம்?
அதாவது சமஸ்கிருத மொழி ஒரு லாங்குவேஜ், அது வெளியில தெரியல. அதாவது இது புதுசா போய் படிக்கிறோம். அதாவது ஒரே அது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சமூகத்தை நான் குறிப்பிட்டு சொல்லல, அவங்க பிராமணர்கள் மட்டும்தான் படிக்கணும் அப்படின்னு எல்லார் மைண்ட்லயும் அப்படி ஆயிடுச்சு. கண்டிப்பா அப்படி கிடையாது. இது ஒரு லிட்ரேச்சர், இலக்கியம். இலக்கியம் அப்படிங்கிறது எந்த ஒரு டிகிரி, யூஜி டிகிரி எது வேணாலும் பண்ணலாம், பிஜி டு அடுத்து பிஹெச்டி, யூஜி பிஜி பிஹெச்டி வரைக்குமே இந்த மொழியிலையும் எல்லா லாங்குவேஜ் மாதிரியே இதுவும் இருக்குது. இது ஒரு மொழி தான் அப்படிங்கணும் அப்படின்னு மாணவ மாணவர்களுக்கும் சொல்றேன். அடுத்தது வந்து தனிப்பட்ட முறையில படிக்கணும். அதாவது தேவ தெய்வத்தை வணங்குவதற்காக எழுதப்பட்ட மொழி அப்படின்னு சொல்றோம். அதாவது ப்ரே பண்றோம், ஸ்லோகம் சொல்றோம். ஸ்லோகம் மீன்ஸ் சாங்ஸ் தான். அதுதான் செயல் வடிவத்துல இருக்கும் தமிழ்ல. இதுல வந்து போயம் சொல்றோம் இங்கிலீஷ்ல, sanskritல தான் வந்து ஸ்லோகம் சொல்றோம். அதுதான் இந்த கோவில்ல போய் சொல்றதுக்காக மட்டும் படைக்கப்பட்டது கிடையாது. நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சொல்லணும்னா அது பாடல் வடிவத்துல இருக்குது. அதுதான் சமஸ்கிருதம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் மொழி பற்றின நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. பட் வந்து இப்போ ஒரு தமிழ் செலக்ட் பண்ணி படிக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அதுக்கு கவர்மெண்ட் வேலைகள் வந்து நிறைய வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது இல்லையா? ஸோ அதே போல் இந்த சமஸ்கிருதம் துறையை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்காலத்தில் வாய்ப்புகள் அப்படின்றது எப்படிலாம் இருக்கும்? என்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும் மேம்?
கண்டிப்பா மேம், நீங்க கேக்குற கொஸ்டின் இப்போதைக்கு கரெக்டான கொஸ்டின். அதாவது ஒரு டிகிரி யூஜி பிஏ படிச்சுட்டா நம்ம அடுத்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் இருக்கு. எனி டிகிரி, எல்லா டிகிரிக்கும் உள்ள ஈக்குவல் தான் இந்த டிகிரிக்கும் உள்ளது. அதாவது குரூப் எக்ஸாம்ஸ் எழுதலாம், அடுத்து டீச்சர் ஆகலாம், ஆஃபீஸ்க்கு போகலாம். இன்னும் சொல்ல போனா கம்ப்யூட்டர் டைப்பிங் வந்து எல்லா இடத்துலயும் தமிழ் இங்கிலீஷ் இருக்கு. ஆனா sanskrit ப்ராஜெக்ட் பண்ணக்கூடியவங்க நிறைய மாணவர்கள் இருக்காங்க. அதுவும் எங்க கல்லூரியில இருந்து படிச்சு sanskrit ஃபுல்லா யூஜில இருந்து பிஹெச்டி வரைக்கும் இருக்கு. அது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இருக்கு. அதே மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்கக்கூடிய காலேஜஸ்ல பார்ட் ஒன் லாங்குவேஜாவும் இருக்கு, அலைடு பேப்பராவும் இருக்கு, நான் மேஜர் பேப்பராகவும் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த டிகிரியில இருக்கக்கூடிய என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்கோ எல்லா வேலை வாய்ப்புகள் துறைக்கும் எல்லா துறை சார்ந்த பணிகளுக்கு எல்லா பணிக்குமே எங்களோட sanskrit டிகிரியும் யூஸ் ஆகும். படிச்சுட்டு வேலைக்கு போகலாம். இன்னும் எடுத்துக்க சொல்லணும்னா டீச்சிங், அடுத்தது ப்ரொஃபஷனல் ப்ரொஃபஸர், இந்த வேலைக்கு போறது இன்னும் ரொம்ப ஈஸியா இருக்கும். அடுத்து கவர்மெண்ட் ஜாப் எல்லாத்துக்குமே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
Okay ma'am. அப்போ வந்து ஒரு தமிழ் மொழியை எப்படி தேர்ந்தெடுத்து படிக்கிறோமோ அதே போல் சமஸ்கிருதம் அப்படின்றதும் ஒரு மொழி சார்ந்த படிப்பு. ஸோ இதுலேயுமே நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய உள்ள அரசு வேலை வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றதுனால உங்ககிட்ட இந்த கேள்வி. இன்றைக்கு சமஸ்கிருதம் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. ஸோ பட் இதெல்லாத்தையுமே தாண்டி பார்த்தீங்கன்னா இன்றைய காலத்தில் மாணவர்கள், இன்றைய இளைய தலைமுறையினர்கள் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஸோ அதுலேயும் நீங்கள் ஒரு பேராசிரியராக இருந்து டெய்லியும் நீங்கள் அவங்களெல்லாம் மெயின்டைன் பண்ணி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றதுனால ஸோ அவங்களுக்கு இன்றைய காலத்தில் நீங்கள் என்னெல்லாம் சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
கண்டிப்பா மேம், கரெக்டா சொல்லணும். இது மாணவர்களுக்கு என் அன்பான வேண்டுகோள் என்ன சொல்றேன் அப்படின்னா, காலம் பொன் போன்றது. நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குது. தவற விட்டுறாதீங்க, நல்வழியில பயன்படுத்துங்க. உன் கையில் உலகம் உள்ளது என்று சொல்வது போல உன் கையில் உள்ள உள்ளது செல்போன் தான். செல்போனை வைத்துக்கொண்டு உன் எதிர்காலத்தை உயர்ந்த இடத்திற்கு செல்.
செல்போனை வைத்துக்கொண்டு உன் உயர்ந்த இடத்திற்கு செல். உன்னுள்ளே உள்ள உயிருள்ள செல்களை அழித்து விடாதே, உன் வாழ்க்கையை விட்டு விடாதே. படி படி, உன் திறமையை வளர்த்துக்கொள், நல்ல எதிர்காலத்தை பெற்றுக்கொள் என்று மாணவர்களுக்கு சொல்கிறேன். செல்போனை வச்சுக்கிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால எதுலையும் தவற விட்டுறாம உன் எதிர்காலத்தை தேர்ந்தெடு அப்படின்னு இந்த மாணவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளா வைக்கிறேன் madam.
Okay, super ma'am. So உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான கேள்வியும் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த மொழிகள் வந்து ஒரு மொழி கற்றுக்கிட்டா அவங்க ஒரு மனிதராக இருக்காங்க, ரெண்டு மொழி கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க இரண்டு மனிதருக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு மனிதர்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அவங்களுக்கு மொத்தம் எத்தனை லாங்குவேஜ் எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், அவங்க அதை வச்சு எப்படியெல்லாம் பயன்படுத்திக்க முடியும் மேம்? அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா மேம், கண்டிப்பா மேம், சூப்பர் மேம். அதாவது ஒரு லாங்குவேஜ் அப்படிங்கிறது நமக்கு பேசிக்கா தாய்மொழி அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு உள்ளது வந்துருது. அதை நம்ம எழுதி படிக்கிறது கிடையாது. தாய்மொழி நம்ம பிறந்ததுல இருந்தே நமக்காக உருவாக்கப்பட்டது, அதுலயே அப்படியே வரக்கூடியது. அதே மாதிரி படிச்சு படிக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பா தமிழும் தெரியுது, இங்கிலீஷும் தெரியுது. அது இல்லாம ஆப்ஷனல் சப்ஜெக்ட் அவங்கவுங்க விருப்ப பாடம். அதான் இப்ப சொன்னேன் இல்லையா, நம்ம sanskrit இருக்கலாம், உருதுவா இருக்கலாம், பிரெஞ்சா இருக்கலாம், இது மாதிரி நிறைய மொழிகளை அவங்கவுங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஒரு ஸ்டூடெண்டா இருக்கட்டும், நம்ம ம- மனிதர்களா இருக்கட்டும், ஒரு ஐந்து லாங்குவேஜ் கண்டிப்பா க- வேணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாருமே ஒரே இடத்துலயே இருக்க போறது கிடையாது. இங்க இருந்து சென்னை நோக்கி போறோம், அடுத்தது பெங்களூர் போறோம், அடுத்து கேரளா போறோம். இந்த மாதிரி நிறைய இடத்துல பணிபுரியுறாங்க. பணிபுரியிற இடத்துல இருந்தும் வெளியூர்ல இருந்தும் வர்றாங்க. அப்ப நமக்கு ஒரு மொழி இதே என்ன அப்படிங்கிறதுக்கு தான் ரெண்டு பேருக்கும் உள்ள உரையாடுதல் தான் மொழிங்கிறது ஏற்பட்டது இல்லையா? அது மாதிரிதான் இந்த லாங்குவேஜ் பா பேசிக்கிறதுக்கோ ஒரு டூர் போறதுக்கோ எல்லாத்துக்குமே கண்டிப்பா ஒரு லாங்குவேஜ் வேணும் அப்படிங்கிறது தான் நமக்கு நிச- நிதர்- நிதர்சனமான உண்மை. அதுல வந்து என்ன சொல்றேன்னா, ஒரு ஃபைவ் லாங்குவேஜ் கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இப்போ வந்து நீங்கள் ஒரு மொழியியலாக ஒரு மொழியியல் துறையில் ஒர்க் பண்ணிட்டு அதில் ஒரு வல்லுநராக இருந்துகிட்ருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கிங் பீரியட்லேயோ அல்லது நீங்கள் சமஸ்கிருதம் எடுத்து படித்த பீரியட்லேயோ நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது மொமெண்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா மேம்? ஸோ அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா மேம், கண்டிப்பா மேம். நானே ஒரு sanskrit அப்படின்னா ஒரு டிகிரி வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்றாங்க, ஒரு எய்ம் இருக்கும். அப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு நினைச்சேன். பட் வந்து ப்ரொஃபஸர் ஆயிட்டேன், டீச்சிங்ல வந்துட்டேன். அது போல ஒவ்வொரு மாணவர்களும் கனவோட தான் வருவாங்க. சில நேரத்துல அவங்க கேட்ட வந்து சப்ஜெக்ட் வந்து கிடைக்காது. அப்படி இருக்கும்போது நம்ம sanskrit நிறைய சேர்க்கிறோம், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சேர்க்கிறோம். ஆனா அதுலயும் நான் வந்து விருப்பப்பட்டு தான் நான் அந்த sanskrit லைக் பண்ணி ஜாயின் பண்ணேன். பிஏ, எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி பட்டம் வாங்குற அன்னைக்கு எனக்கு ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்ணேன் நான். அது ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி இந்த ஒரு இதுல பிஹெச்டி வாங்கணும் அப்படிங்கிறது என்னோட எய்மு. அதனால அன்னைக்கு பிஹெச்டி வாங்கின அன்னைக்கு டாக்டர் பட்டம் பெற்ற அன்னைக்குனால என்னோட ஹாப்பியே ரொம்ப மூமெண்ட்டு ஹாப்பியா இருந்தது.
Super ma'am. So இன்னும் இன்னும் உங்களுடைய துறை சார்ந்த நிறைய வெற்றிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு அதிரை எஃப்எம் டீம் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். ஸோ அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரையிலுமே, அதாவது ஒரு சமஸ்கிருதம் படித்து அதில் ஒரு ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுலேயுமே கண்டிப்பாக நிறைய ஸ்ட்ரகிள்ஸும் உங்களுக்கு இருந்திருக்கும். பட் வந்து அது எல்லாத்தையுமே கிராஸ் பண்ணி உங்களை இந்த அளவுக்கு நீங்கள் உட்காந்து பேசுகிற அளவுக்கு ஒரு தூண்டுகோலாக அமைந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு யாரை சொல்லுவீங்க? இந்த தருணத்தில் நீங்கள் யாருக்கு நன்றி சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
கண்டிப்பா மேம், கண்டிப்பா மேம். இது நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது என்னோட பிரதர், என் உடன் பிறந்த சகோதரர். அடுத்தது எனக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்கக்கூடிய என் கணவர், என் மகன், என் கல்லூரி முதல்வர், என் ஆசிரியர், என் நண்பர்கள் அனைவரையும் பெருமையா சொல்வேன் நான். எனக்கு ஃபுல் சப்போர்ட்டோட இருக்காங்க. நான் எல்லா ஒர்க்கு செய்யறதுக்கும் எல்லாரோட சப்போர்ட்டும் தான். நான் பாசிட்டிவ் சப்போர்ட் தான் மேம் எனக்கு இந்த அளவுக்கு நான் சாதிக்கிறதுக்கு உதவியா இருக்குது.
Okay ma'am, இன்னைக்கு இந்த சமஸ்கிருத தினத்தில் நிறைய நிறைய நல்ல விஷயங்களை நம்ம அதிரை எஃப்எம் நேயர்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் அப்படின்ற இந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் ஒரு உமன் அப்படிங்கிற அடிப்படையில் மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
கண்டிப்பா மேம். ஒரு விமன்னா எனக்கிட்ட ஒரு பெரிய விஷயம், என் அடிக்கடி என்ன சொல்லுவாங்க, இவ்வளவு ஒரு கான்பிடென்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெண்ணா பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும். தைரியத்துடனும் தன்ன தன்னம்பிக்கையுடனும் இருங்க. யாரையும் ஏமாத்தாதீங்க, யாரையும் நம்பி ஏமாந்து போகாதீங்க. எதையும் நம்மால் சாதிக்க முடியும் அப்படின்னு எல்லா பெண்கள்கிட்டையும் கேட்டுக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒரு ஏதோ ஒரு நம்ம ரோட்ல போகும்போது ஏதோ ஒருத்தவங்க கீழே விழுந்துட்டா கூட நானா வண்டியை நிப்பாட்டி அதை போய் நின்று பார்த்து ஹாஸ்பிட்டல்ல கொண்டு விடுறதா இருந்தாலும், காலேஜில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எதுனாலும் எது நான் வாலண்டியரா போய் செய்யணும்னு நினைப்பேன். அதே மாதிரி நம்ம பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு கீழே எங்க கல்லூரியில மூணு வருஷம் நாட்டு நல பணி திட்ட அலுவலரா பணி புரிஞ்சிருக்கிறேன். எனக்கு நான் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு இன்னும் நான் ஃபுல்லா பண்ணணும் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு கோடி பனை விதை நடுற இதுல வந்து ப்ரோக்ராம்ல வந்து நான் ஒரு அவார்டு வாங்கியிருக்கிறேன் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து. அதே மாதிரி ரோட்டரி கிளப்ல ஒண்ணுல ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணி இருந்திருக்கிறேன். இன்னும் நிறைய சர்வீஸ் பண்ணணும், இன்னும் நிறைய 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 ஒரு பெண்களோட முன்னேற்றத்துக்கு நான் உதவியா இருப்பேன். கண்டிப்பா மாணவர்கள் மாணவிகள் எந்த விதத்திலையும் குறைந்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம். பொதுவா எதுலையுமே வராம வீட்டிற்குள்ளரே இருக்கக்கூடிய பெண்களை மாற்றத்துக்கு கொண்டு வந்து அவங்கள பொதுவான இடத்துலையும் மேடையிலையும் பேச விரும்பணும் அப்படிங்கிறதுதான் என்னோட பெரிய ஆசை. அதே மாதிரி பொதுவான மேடையில காம்பேரிங் பண்றது எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச விஷயம். காலேஜ்ல நடக்கக்கூடிய எல்லா ப்ரோக்ராமுக்கும் நான் தான் காம்பேரிங் பண்ணிட்டு இருப்பேன். அதே மாதிரி என்னோட அது ஒரு யாருமே எதுக்குமே பயப்படக்கூடாது. ஒரு வேலை செய்யும் போது அது கொஞ்சம் புதுசா இருக்கும், ஆனா அதை செய்ய செய்ய நம்ம தான் அதுல நல்ல டாப்பா வருவோம். அது மாதிரி என்னுடைய பெண்கள் எல்லாரும் வெளியில வந்து ஆம், சமுதாயத்துல ஒரு பொதுவான இடத்துக்கு வரணும். ஒரு தலைமை பண்புங்கிறது கண்டிப்பா வரணும். சீலம் பரம்பூஷணம் அப்படின்னு சொல்லுவாங்க எங்க sanskritல. அதாவது ஒரு மனிதனுக்கு ஒரு நம்ம எவ்வளவோ ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லியும் அது வந்து அலங்காரம் கிடையாது. அவனுடைய ஒழுக்கமே சிறந்த ஆபரணம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளுடைய ஒழுக்கத்தையும் நம்மளுடைய எளிமையையும் பண்பையும் ப- கொண்டு வந்து மாடர்னாவும் இருக்கலாம், அது தப்புன்னே சொல்ல முடியாது. ஆனா பெண்கள் எல்லாரும் ஒரு முன்னேற்றத்தை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சோசியல் சர்வீஸ் வாங்க, ஒரு பொதுவான இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பெண்களுக்காக. அது மகளிர் தினம் அப்படின்னாலே நான் ரொம்ப லைக் பண்ணி என்ஜாய் பண்ணுவேன். காலேஜ்ல எப்படியாவது சீஃப் கெஸ்ட் கூப்பிடணும், காம்பேரிங் பண்ணணும், நிறைய ப்ரோக்ராம் பண்ணணும்னு சொல்லி நிறைய பண்ணுவேன். ஏன்னா அன்னைக்கு என்னோட என்னுடைய மகனுடைய பிறந்த நாள் வேற. அதுக்காக சுயநலத்துக்காக கிடையாது. அன்னைக்கு விமன்ஸ் டே அன்னைக்கு எனக்கு குழந்தை பிறந்தது. அது ஒரு கிஃப்டா நினைச்சுக்கிறேன்.
Okay, super ma'am. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதிரை பண்பலை நேயர்களுக்கு நான் சொல்வது என்னன்னா, நான் இந்த உலகில் வாழ்வது சந்தோஷமாக வாழ படைக்கப்பட்டவன், சந்தோஷமாக வாழ படைக்கப்பட்டவள். எனக்கு எல்லாம் கிடைத்துள்ளது. என்னால் எல்லாவற்றையும் ஜெயிக்க முடியும். சுகமும் துக்கமும் சுழன்று கொண்டுதான் இருக்கும். நான் சுகமாக வாழ்ந்து கொண்டுள்ளேன். என்னால் ஒரு சமுதாயத்திற்கு நல்லது செய்ய முடியும். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வி ஒன்றே அழியா செல்வம் என்று கூறி இந்த கல்வியை அழியா செல்வத்தை பெற்று எல்லாரும் நீடூழி வாழ வேணும் அப்படின்னு கேட்டுட்டு நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியாக கலந்துக்கிட்டு சர்வதேச சமஸ்கிருத தினம் பற்றின நிறைய நல்ல விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ண ருக்மணி மேம் அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.